வாழ்வோம், வாழ்வோம். அப்ப மயக்கம் என்பது உங்களோட ஒட்டி இருக்கிறது, தோல்ல பீக்கிற மாதிரி. ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப கோபம் வந்துட்டுனா தலைகீழ கட்டி போட்டு தோலை உரிப்பேன். அதே போல நம்மகிட்ட இருக்க இந்த மயக்கத்தை நம்ம என்ன பண்ணோம், அப்படியே உரிச்சு எடுக்கணும். கொஞ்சம் கஷ்டம்தான். உபதேசத்தை உபதேசங்கக்கூடிய ஆயில உள்ள விட்டு, குருபுரான் சொன்ன உபதேசத்தை அப்படி உள்ள விட்டு, இறை வேதத்தை வச்சு குத்தி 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 அந்த மயக்கத்தை நீங்க வெளியில எடுக்கணும். தோலை உரிக்கணும். பிராக்டிஸ். அப்ப பாத்தீங்கன்னா அந்த மயக்கம் தானும் போயிடும். மயக்கம் போயிட்டுதுன்னு வச்சுங்களேன், பார்ப்பவையெல்லாம் அங்கெங்கினாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாக அருளோடு நிறைந்திருக்கும். அருளோடு. ஆனா நமக்கு அப்படி இல்லை. இப்போ பத்து பேரை வந்து அப்படி உங்கள்ட்ட காட்டுறோம், அந்த பத்து பேரையும் பிடிக்குமான பிடிக்காது, எல்லாம் ஆம்பளைங்க தான். இல்ல ஒருத்தன் ஒரு பையனை கூப்பிட்டு வச்சு ஒரு பத்து பொண்ணை பத்து கேர்ள்ஸ நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து பட்டு புடவைகளை உடுத்து வரிசையா அதுல நின்னுன்னு வச்சுங்களேன், இவனுக்கு பத்து பிடிக்குமா அப்படின்னு பார்ப்பான். என்னவோ உடனே இவனை கட்டி கொடுக்குற மாதிரி, இது சரியில்லையே, இது சரியில்லையே, இது சரியில்லையே அளந்துகிட்டு இருப்பான். இருப்பானா இல்லையா? ஒண்ணும் அவனுக்கு கிடைக்க போறது இல்ல, தேர போறது இல்ல, நிம்மதி கிடையாது. மனம் என்ன பண்ணிருக்கோம், அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். இதுவா அதுவா இதுவா அதுவா தெளிவா. இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை சார். இப்ப நீங்க தான் இருக்கிறீங்க, அப்படியே ஆஹ், இந்த செல்ல அப்படியே ஓட்டிட்டு போய் என்னெல்லாமோ இடையில வரலாம், ஆட் வரலாம், தப்பான சீனரிஸ் வரலாம், போடுவானுங்க. பார்த்துட்டோம், it's not necessary for us. அண்ணா என்ன பண்ணணும், டக்குன்னு தள்ளிடணும். சில நேரங்கள்ல அது தப்பானது நம்ம செல்ல இருக்க வேண்டாம்னா அது என்ன பண்ணிடணும், டெலீட் பண்ணிடணும். அது வராது. ஒரு மயக்கம் இருக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம், ஃப்ரீயான நேரத்துல பார்த்து. அதுக்கெல்லாம் அங்கங்கேயும் சுத்தி பார்த்துக்குவாங்க, யார் பக்கத்துல இருக்கு. செல்லை கொண்டு தனியா மறைச்சு வைப்பாங்க. ரெண்டு பேரையும் சொல்றேன், ஆணையும் சொல்றேன் பொண்ணையும் சொல்றேன். அப்ப உள்ள என்ன இருக்குது, இது தவறுன்னு தெரிஞ்சவர்கள் கூட அதை பார்ப்பதற்கு ஆர்வம் உண்டாகுது. அதான் மயக்கம். என்னதான் இருந்து போட்டு நமக்கு அது தேவை என்ன? அப்ப நம்மள அதை இழுத்துட்டு போகுதுன்னு சொன்னா அது மயக்கம் தானே. யோசிச்சு பாருங்க. தேவையில்லாத விஷயத்தை உடனே வெட்டி விடு, நீ தெளிவா இருந்தால் மட்டும் முடியும். தேவையில்லாத விஷயத்தை உடனே வெட்டி விடு, நீ தெளிவா இருந்தால் மட்டும். இல்லைன்னா ஒரு மயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் நமக்கு ஆப்பு வச்சுக்கிட்டே இருக்கும், சரவெடி மாதிரி.
நல்ல ஞாபகம் வை. அப்ப நம்ம ஒரு குருட்டே நம்ம சரணாகதி ஆகுறோம் ஏன்னா மண்ணுல வந்து உருவமா வந்தால்தான், உருவமா வரணும். உருவமா வந்தால்தான் பார்க்க பிடிக்கும். உருவமா இருந்தா பிடிக்குமா? வாய்ப்பு இல்ல இல்லையா? உருவமா இருந்து மொழி சொன்னாதான் நம்ம கேட்க முடியும். உருவம் இல்லைன்னா இப்ப நிறைய இப்ப வானத்துல பாத்தீங்கன்னா இப்பவும் அந்த எலக்ட்ரானிக்ஸ் துகள் இருந்துகிட்டே இருக்கு. வாய்ஸ் நிறைய நிறைஞ்சு இருக்குது, ஆனா நம்ம கேட்க முடியல. நான் பல தடவை உபதேசத்துல சொல்லியிருக்கேன், நீங்க அதுக்கு ஒரு டிவி பெட்டி வச்சு, ஒரு சேனல் வச்சு, ஒரு ரிமோட் வச்சு, ஒரு பூஸ்ட் வச்சு அதை இழுத்து அந்த சேனலை வச்சு பார்க்கும்போதுதான் உங்களுக்கு அந்த டெலிகாஸ்ட் தெரியும் இல்லையா? இப்ப இது ஒயர்லெஸ் கனெக்ஷன் தானே, அப்ப வெளியில எல்லாம் நிறைஞ்சு இருக்குது அந்த ரிசீவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி. அப்ப மண் பேசுகிறது, மரம் பேசுகிறது, மலை பேசுகிறது, கடல் பேசுகிறது, எல்லாம் பேசுது. எல்லாத்துக்கும் அந்த உணர்வு உண்டு. நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய எல்லா பொருள்களுக்குமே அந்த வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. வெளிப்படுத்த இப்ப நீங்க வேற ஒண்ணு வேண்டாம், ஒரு சின்ன குச்சி எடுத்துக்கங்க, ஒரு சின்ன குச்சி, சாதாரண ஒரு கட்டை, ஒரு விறகு கட்டை, ஒரு துண்டு, அதுவும் பேசும். ஆனா நம்ம அதை உணர்வதில்லை. சாதாரணமா சொல்ற நீங்க அந்த விறகு கட்டை ஒரு துண்டு கிடக்கும், நடந்து போகும்போது காலை ஒரு தட்டு தட்டும். நீங்க வெளியே போ, பக்கத்து வீட்டுக்காரிட்ட போய் ஏதாவது கேட்கலாம், கடன் வாங்கலாம்னு நினைச்சு போங்க. போகும்போது காலை தட்டி விடும். உடனே கோவம் வரும். யாரு போட்டதுன்னு வீட்டுல உள்ளவங்களை தூக்கி அந்த விறகு தூக்கி வீசி கொடுத்து போவீங்க. அவள்கிட்ட போய் கடன் வாங்குவீங்க, கேட்டா பணம் தந்துருவா. ஆனா அது கொஞ்ச காலத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை, மிகப்பெரிய போராட்டத்தை, மிகப்பெரிய பகையை உங்களுக்கு தரும். இந்த விறகு அன்னைக்கே சொல்லிச்சு. சொல்லுவாங்க இல்லையா, சில நேரங்கள்ல இந்த வாசலை தாண்டும் போது படி தட்டும். உடனே என்ன பண்ணுவாங்க, போகாத நில தட்டுச்சுன்னா உட்கார்ந்து தண்ணி குடிச்சு நிதானமா மாற்று சிந்தனை வச்சுட்டு போம்பாங்க. அப்ப அந்த தட்டுவது என்பது அது வெளிப்படுத்து, அது பேசுது. இப்ப சிலவங்க பாருங்க, இப்ப நீங்க ஏதாவது கூட உங்க நண்பர்கள் உண்மையா இருக்கான், அந்த இடத்துல அவன் பேச முடியாது, எதிராளிகள்லாம் இருக்கான், அவன் மெதுவா என்ன பண்ணுவான், இவன் பேச ஆரம்பிக்கும் போது இவன் கையை ஒரு கிளியிலோ தட்டு தட்டுவான், வேண்டாம் பேசாத கொடுக்காத என்கிறத சைகையில என்ன பண்ணுவான், லைட்டா ஒரு தட்டு தட்டுவான். அப்ப நம்ம உணர்ந்துவோம், அதை பார்த்து. அதே மாதிரிதான் அப்ப இயற்கையோட நமக்கு பயிற்சி வரணும். அந்த பயிற்சி ஏன் வரல? மயக்கத்தால் வரும்.
மயக்கம் விடல நம்மள. ஏன்னா அதன்படி போனாதான் நீங்க அவஸ்தைப்படுவீங்கன்னு சொல்லி அந்த மயக்கம் இழுத்துட்டு. அதுக்குதான் சொல்றது, எல்லா இடத்துலயும் நிதானமாக இருங்கள், சிந்தனை பண்ணுங்கள், தெளிவாக சிந்திங்க. எந்த விஷயம் தெரியும் தெரியறதை விட தெளிவா இருக்கிறது தான் முக்கியம். நான் சொல்ல புரியுதா? அப்போ உங்களை எது நடத்தி கொண்டு போறதுன்னா வாழ்க்கையில கர்மா போட்ட வாழ்க்கையை மயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. மயக்கம் தான் நடத்தும். அந்த நடத்தக்கூடிய மயக்கத்துல இருந்து நீங்க வெளியில வரணும். அதுதான் விடுதலை.